வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக், முந்தா நேற்று தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மத்திய அரசாங்கத்தை கடுமையாக விமர்சனம் பண்ணாரு அப்படின்னு நான் வந்து வீடியோவில் சொல்லியிருந்தேன். எதுக்காக விமர்சனம் பண்ணாருன்னா, மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து இந்த கேலோ இந்தியா திட்டத்தில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் எவ்வளோ நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குஜராத், உத்தரப்பிரதேசம்லாம் நானூறு கோடி ரூபாய் கிட்ட வந்து அங்கெல்லாம் வந்து ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் தமிழகத்துக்கு வெறும் இருபது கோடி தான். தமிழகத்தில் அங்கே என்னென்னமோ காம்படிஷன்லாம் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து நாங்கள் நடத்திருக்கோம். செஸ் போட்டி, ஹாக்கி போட்டி, இது மாதிரி பல காம்படிஷனாக நாங்கள் வந்து நடத்துகிறோம். ஆனால் எங்களுக்கு இருபது கோடி தான் ஒதுக்கீடு வந்து செய்யப்பட்டிருக்கு. இதுல இருந்தே தெரியுதா, பாஜக ஆட்சி செய்யக்கூடிய மாநிலம்னா அவங்களுடைய கண்ணோட்டம் வேற மாதிரி இருக்கு, தமிழ்நாடுனா அவங்களுடைய கண்ணோட்டம் வேற மாதிரி இருக்கு அப்படின்னு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பதிவு போட்டிருந்தாரு. அது கூட நம்ம சொல்லியிருந்தோம். இந்த கேலோ இந்தியா இந்த திட்டம் பார்த்தீங்கன்னா டிமாண்ட் ட்ரிவன் ஸ்கீம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதாவது ஒரு மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ப்ரொப்போசலை வந்து முன்வைக்கணும். இது மாதிரி எங்ககிட்ட இவ்வளவு விளையாட்டு வீரர்கள் ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கிருக்காங்க, இந்தந்த கேம்ஸில் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கிருக்காங்க, அவங்களுடைய டெவலப்மெண்ட்டுக்கு, ப்ராக்டிஸுக்கு, இன்னும் எக்ஸ்ட்ரா கோச்சிங் வந்து கொடுக்கறதுக்கு இவ்வளவு நிதி வந்து எங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கத்துக்கிட்ட ப்ரொப்போசலை வந்து முன்வைக்கணும். வரக்கூடிய ப்ரொப்போசல் அடிப்படையில் மத்திய அரசாங்கம் நிதி ஒதுக்குவாங்க. இதுக்கு பேர் தான் டிமாண்ட் ட்ரிவன் ஸ்கீம் அப்படிங்கிறது. அப்போ தமிழ்நாட்டுக்கு கம்மியான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்துச்சுன்னா தமிழ்நாடு ஒழுங்கா ப்ரொப்போசலை முன்வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வீடியோ வந்து போட்டிருந்தோம். இப்போ தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் கடுமையாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விமர்சனம் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் ஃபர்ஸ்டே சொன்னதுதான், இந்த கேலோ இந்தியா அப்படிங்கிறது டிமாண்ட் டிரைவன் ஸ்கீமு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து என்ன கேள்விகள் விமர்சனங்களை முன் வச்சிருக்காருன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கான நேஷனல் லெவல் கேம்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து நடந்துச்சு. ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து ஒரு ஸ்கூல் கூட வந்து கலந்துக்கல. என்ன காரணம்னா மிஸ்கம்யூனிகேஷன், ஒழுங்கான ஒரு கம்யூனிகேஷன் இல்லை. தமிழ்நாடு விளையாட்டு ஆணையத்துக்கும் இந்த விளையாட்டு மினிஸ்ட்ரி, பள்ளி கல்வித்துறை ஒழுங்காக ப்ராப்பரான ஒரு கோஆர்டினேஷன் இல்லாதனால எவ்வளோ பெரிய ஒரு வாய்ப்பு பறிபோணுச்சு அப்படின்னு அண்ணாமலை விமர்சனம் பண்ணியிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அரசு பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர்கள் இருக்காங்களே, முன்னாடி இரநூத்தி ஐம்பதுலேருந்து நானூறு மாணவர்களுக்கு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பிடி டீச்சர் அப்படிங்கிற ரேஷியோ இருந்துச்சு. ஆனால் அது இப்போ எவ்வளோக்கு தெரியுமா உயர்த்திருக்கீங்க? எழுநூறு ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு பிஇடி டீச்சர், ஒரு உடற்கல்வி ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேஷியோவை உயர்த்திருக்கீங்க. இதனால மாணவர்கள் எவ்வளவு சஃபர் ஆவாங்க தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை ரெண்டாவது செக் வச்சிருக்காரு. மூணாவது என்ன அப்படின்னா, ஆட்சிக்கு வந்த உடனேயே தமிழக விளையாட்டு கொள்கை அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி வந்து கொடுத்துருந்தீங்க. ஆட்சிக்கு வந்து மூணு வருஷம் வந்து ஆக போகுது, ஆயிருச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் தமிழ்நாடு விளையாட்டு கொள்கை அமைக்கப்படலை அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. நாலாவது என்ன அப்படின்னா, விளையாட்டுத்துறையுடைய வளர்ச்சியை பற்றி கவலைப்படாம மக்களுடைய வரி பணத்துல காரேஸ் நடத்த உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முட்டி மோதிக்கு இருக்காரு அப்படின்னு கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்காரு அண்ணாமலை அவர்கள். ஃபார்முலா ஃபோர் கார் பந்தயம் வந்து நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்துச்சு பார்த்தீங்களா.
அதை தான் குறிப்பிட்டிருக்காரு. தமிழக விளையாட்டுத்துறையுடைய வளர்ச்சியை பற்றி கவலைப்படாம மக்களுடைய வரி பணத்துல காரேஸ் நடத்த முட்டி மோதிக்கு இருக்காரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அறிக்கையில வந்து குறிப்பிட்டிருக்காரு. அண்ணாமலை அவர்களுடைய அறிக்கை இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழக அரசியல்ல பெரிய ஒரு டாக் ஆஃப் the டவுனா வந்து மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம் தெரியுமா? பீகார் அரசாங்கம் சில மாதங்களுக்கு முன்பாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினாங்க. ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தி வரக்கூடிய அந்த டேட்டா படி ரிசர்வேஷனை வந்து மாற்றி அமைச்சாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து பீகாரில் ரிசர்வேஷனை சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜாக ஐம்பதுலேருந்து அறுபத்தி ஐந்து விழுக்காடாக உயர்த்தினாங்க. இதுக்கு எதிராக பீகாரில் பாட்னா உயர்நீதிமன்றம் இருக்குது பார்த்தீங்களா, அதில் கேஸெல்லாம் வந்து போடப்பட்டுச்சு, வழக்கு வந்து தொடரப்பட்டுச்சு, வழக்கு விசாரணை வந்து நடந்துச்சு. பாட்னா உயர்நீதிமன்றம் என்ன சொன்னாங்கன்னா, அந்த ரிசர்வேஷன் உயர்த்தப்பட்டுச்சு பார்த்தீங்களா, அதை ரத்து பண்ணிட்டாங்க. ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜாக உயர்த்தப்பட்டுச்சுல, அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க, ரத்து பண்ணிட்டாங்க. இதனை எதிர்த்து பீகார் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்து போனாங்க. உச்சநீதிமன்றம் இன்னைக்கு என்ன உத்தரவை பிறப்பிச்சிருக்குன்னா, பாட்னா உயர்நீதிமன்றத்துடைய பீகார் உயர்நீதிமன்றத்துடைய உத்தரவு செல்லும், அந்த ரிசர்வேஷனை ஃபிஃப்டி பர்சன்டேஜ்லேருந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜ் உயர்த்தப்பட்டது செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றமும் சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த டாபிக் தமிழக அரசியலில் பேசு பொருளாக மாறி இருக்கு. ஏன்னா பாமக வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லைன்னா அண்டம் கிடுகிடுங்க ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த போறோம் அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் சமீபத்தில் அறிவிச்சாரு. ஆனா திமுக அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, மத்திய அரசாங்கம் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துற வரைக்கும் இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத ரிசர்வேஷன் வழங்க முடியாது, வழங்குறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படின்னு திமுக கவர்மெண்ட் சொன்னாங்க. உடனே பாமக பாஜக என்ன சொன்னாங்கன்னா, மாநில அரசாங்கமே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த முடியும், அதிமுக ஆட்சியில் குலசேகரன் கமிட்டி வந்து இதுக்காக அப்பாயிண்ட் செய்யப்பட்டுச்சு, அவங்க ஒரு ஆறு மாத காலம் டைம் கேட்டாங்க, அந்த டயத்தை திமுக கவர்மெண்ட் கொடுக்கல, அதனால அவங்களுடைய அந்த ஒர்க் வந்து வேஸ்ட்டாக போயிருச்சு. உண்மையிலேயே ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்துருந்துச்சுன்னா குலசேகரன் கமிட்டிக்கு அந்த டயத்தை வந்து திமுக கவர்மெண்ட் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு பாஜக செக்க வச்சாங்க. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துருப்போம். இப்போ திமுகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார்த்துக்கோங்க, பீகார் கவர்மெண்டுடைய டிசிஷனுக்கு பீகார் உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்றம் வந்து செல்லாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அப்போ அதே மாதிரி பீகார் மாதிரியே தமிழக அரசாங்கமும் ஜாதிவாரி கணக்கெடுப்பை மாநில அரசாங்கம் எடுத்தா ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுனால அது தடை விதிக்கப்படுவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு திமுகவினர் சொல்றாங்க. பாஜக என்ன சொல்றாங்க அப்படின்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பாட்னா உயர்நீதிமன்றமோ இல்ல உச்ச நீதிமன்றமோ மாநில அரசாங்கம் நடத்திய ஜாதிவாரி கணக்கெடுப்பை தப்பு அப்படின்னு சொல்லல. ஜாதிவாரி கணக்கெடுப்பு அந்த ரிசல்ட்டுக்கும் அவங்க மறுப்பு வந்து தெரிவிக்கல. அவங்க ஃபிஃப்டி பர்சன்டேஜ்ல இருந்து சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்டேஜா அந்த ரிசர்வேஷன் அளவை வந்து உயர்த்திருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் தவறு, செல்லாது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க மாநில வாரியாகவே பீகார் மாதிரியே ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க முடியும். பாமக கேட்கறது வன்னியர்களுக்கான உள்ளிட ஒதுக்கீடு பத்து புள்ளி ஐந்து சதவீத உள்ளிட ஒதுக்கீடு வந்து கேட்கறாங்க அப்படிங்கிறது தான் இங்க வந்து விஷயம். அதனால நீங்க வந்து மாநில வாரியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத ரிசர்வேஷனை வந்து கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஹைகோர்ட்டு சுப்ரீம் கோர்ட்டுனால அதை ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பாஜக பாமகவினர் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.